கழுவி பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு தான் வந்திருக்கிறோமுங்க.
தம்பி, ஏய் இதான் உட்கார்ந்து அந்த
ஏய் உட்காருங்க.
சரி ஓகே, வேலை முடிச்சுட்டு வந்தோடனேயுமே முதல் வேலையாக நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷமான ஒரு விளையாட்டு போட்டி கபடி பாருங்கள்.
உட்கார்றாங்க.
ஒரு மேட்ச்சு, அடுத்தது டைம் இருந்தால் இன்னொரு மேட்ச் பார்க்கலாம். ராங்கண்ணு உட்கார்றா போடா, அவங்க உட்கார முன்னால் போ போ முன்னாடி உட்காரு.
தங்க முன்னாடி போய் சேர் பாரு, முன்னாடி போய்.
சேர் இருக்கு பாரு, போட்டு
சேர் போட்டு.
நித்திக் 5 வெற்றி புள்ளிகளுடனும் ஏபிஎம் 1 வெற்றி புள்ளியுடனும் களத்தில் ஆடிக்கொண்டுள்ளனர். தம்பி நித்திக் 5, ஏபிஎம் 1. இதனைத் தொடர்ந்து களமிறங்க அணிகள் குறிஞ்சி ஸ்போர்ட்ஸ் மற்றும் KMK குட்டமுனை மொபைல் இரு அணி வீரர்களும் விரைந்து ஆடுகளம் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் ஒரு வெற்றி புள்ளி நித்திக் சர்க்கார் பச்சாம்பாளையம் அணி வீரர்கள் 8 வெற்றி புள்ளிகளுடனும் ஏபிஎம் தேவூர் 1 வெற்றி புள்ளிகளுடனும் களத்தில் ஆடிக்கொண்டுள்ளனர். ஒரு சிறந்த புட்டி.
இதனைத் தொடர்ந்து களமிறங்க வேண்டிய அணிகள் குறிஞ்சி ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் KMK Kuttamuni பூங்கோயில். இரு அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எங்களது ஆண்கள் கபடி போட்டியை கண்டுகளிக்க வருகை புரிந்த வருடந்தோறும் உணவு அன்பளிப்பு வாரி வழங்கி கொண்டிருக்கும் மலையடிப்பாளையம் KM Ponnusamy அண்ணார் அவர்களுக்கும் மற்றும் பாறையூர் சண்முகம் அண்ணார் அவர்களுக்கும் எங்களது விழா கமிட்டி சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு சிறப்பான புடி, அற்புதமான புடி தேவூர் அணி வீரர்கள். பூலியா இங்க லைனா பேர் யாரு? மணி. லைன் நம்பர். எங்களது அழைப்பினை ஏற்று இங்கு வருகை புரிந்துள்ள Pallava spinning mill quality manager Govindaraj அவர்களை எங்களது பல்லவன் கபடி குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். சிறப்பான புடி தேவூர் அணி வீரர்கள் மேலும் ஒரு வெற்றி புள்ளியை பதிவு செய்துள்ளனர். ஒரு அற்புதமான ரைடு தேவூர் அணி வீரர் 2 வெற்றி புள்ளி. நித்திக் செல்கர் 13, தேவூர் 6. Raider out. ஏன் ஓச்சர் கம்மன் நின்று பாருங்க, சவுண்ட் விடுவாங்க.
Time out over.
ஆகா, ஒரு சிறப்பான ரைடர் மித்திக் சில்கர் அணி வீரர் தனது அணிக்காக சூப்பர் ரைடர் 3 வெற்றி புள்ளியை பதிவு செய்துள்ளார். போட்டிக்காக ஆண்கள் பரிசு முத்தான முதலாம் பரிசு ரூ. 20,025 வாரி வழங்கிய நமது முன்னாள் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் திரு அருணா பழனிசாமி அன்னார் அவர்கள் மற்றும் இனிப்பான இரண்டாம் பரிசு ரூ. 15,015 வாரி வழங்கிய எக்ஸல் கல்லூரி நிறுவனர் AK Natesan அன்னார் அவர்களுக்கும் மற்றும் மூன்றாம் பரிசு ரூ. 10,015 வாரி வழங்கிய தினேஷ் எக்ஸ்போர்ட்ஸ் உரிமையாளர் பழனிவேல் அன்னார் அவர்களுக்கும் மற்றும் நான்காம் பரிசு ரூ. 7,025 வாரி வழங்கிய சிறந்த பஞ்சாயத்து தலைவருக்கான அவார்டு வாங்கிய வீராட்சிபாளையம் பஞ்சாயத்து தலைவர் சண்முகம் அன்னார் அவர்களுக்கும் எங்களது விழா கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றும் இந்த ஆண்கள் கபடி போட்டிக்கு சிறந்த சுழற்கோப்பையை வாரி வழங்கிய ஃப்ரெண்ட்ஸ் ஆட்டோ ஒர்க் ஷாப் உரிமையாளர் திரு சண்முகம் அன்னார் அவர்களுக்கும் எங்களது விழா கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றும் சிறப்பான முறையில் வருடம் தோறும் இந்த கபடி போட்டிக்கு உணவு அன்பளிப்பு வாரி வழங்கி கொண்டிருக்கும் திரு PRP transport உரிமையாளர் பழனியப்பன் அன்னார் அவர்களுக்கும் மற்றும் KM Ponnusamy Malayadipalayam அன்னார் அவர்களுக்கும் மற்றும் சண்முகம் பாறையூர் அன்னார் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இப்போட்டி முடிந்த மறுகணமே ஆடுகளம் இறங்க வேண்டிய அணிகள் Kurinji sports RN Pudur, KMJ Kuttampattu கோயில். தயார் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி 5 நிமிடம். இரு அணிகள் கவனத்திற்கு கடைசி 5 நிமிடம். ரித்திக் செல்கர் 18 வெற்றி புள்ளிகளுடனும் ஏபிஎம் தேவூர் 8 வெற்றி புள்ளிகளுடனும் களத்தில் உள்ளனர். இதனைத் தொடர்ந்து களமிறங்க வேண்டிய அணிகள் KMK Kottamunaiappan கோவில் மற்றும்
கடைசி 4 நிமிடம். ஆடுகின்ற இரு அணிகளுக்கும் கடைசி 4 நிமிடம். இப்போட்டி முடிந்த மறுகணமே ஆடுகளம் இறங்க வேண்டிய அணிகள் Kurinji sports RN Pudur, KFK Kottamaniappan Koil. பார்த்துட்டு இருக்கிறாங்கல்ல, சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறா. பின்னாடி போன என்ன
கடைசி 3 நிமிடம், லாஸ்ட் 3 மினிட்ஸ். தொடர்ந்து களமிறங்க வேண்டிய அணிகள் குறிஞ்சி ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் KMK Kottamunippan கோயில். இரு அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். குறிஞ்சி ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் KMK Kottamunippan கோவில் இரு அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆமா, மேலும் ஒரு சிறப்பான புடி நித்திக் சல்கர் அணி வீரர். கடைசி 3 நிமிடம் இரு அணி வீரர்.
3 பாயிண்ட் அவங்களுக்கு கொடுத்தாங்க. கடைசி
கடைசி 2 நிமிடம். இரு அணிகள் கவனத்திற்கு கடைசி 1 நிமிடம். போட்டி நிறைவு பெற்றது. இந்த போட்டியிலே நித்திக் சல்கர் பச்சாம்பாளையம் அணி. இந்த போட்டியிலே பச்சாம்பாளையம் நித்திக் சல்கர் அணி வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இதனை தொடர்ந்து குறிஞ்சி ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் அதனை எதிர்த்து ஆட உள்ள அணிகள் KMK அணி வீரர்கள் குட்டமுனிப்பன் கோவில்.
இந்த மேட்ச் நிறைவு பெற்றது. இதை தொடர்ந்து
இரு அணி வீரர்களும் விரைந்து ஆடுகளம் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
KMK Kuttamuniyappan கோயில். ஏய், எது எது அடுத்து வருது? அடுத்து எது வருது? KMK Kuttamuniyappan கோயில்,
KMK Kuttamuniyappan கோவில் அதனை எதிர்த்து ஆட உள்ள அணிகள் Kurinji sports club.
Kurinji sports club. இரு அணிகளும் மோதுது. அதையும் ஒரு லைவ் மேட்ச் பார்த்துடலாமுங்க எல்லாருமே. ஓகே,
பல்லக்காபாளையம் பல்லவன் கபடி போட்டி மிக சிறப்பு. இரண்டாம் பரிசு ரூ. 10,015 தட்டிச் சென்ற விவேகானந்தா கலை அறிவியல் கல்லூரி திருச்செங்கோடு மற்றும் மூன்றாம் பரிசு ரூ. 5005 தட்டிச் சென்ற அணி GLS Chengalpattu அணி வீராங்கனைகள் மற்றும் நான்காம் பரிசு ரூ. 5005 தட்டிச் சென்ற அணிகள் சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் வீராங்கனைகள். இவர்களுக்கு எங்களது விழா கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து ஆண்கள் கபடி போட்டியானது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டுள்ளது.